भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः श्रेयङ्गैर्त्वष्टुवागुंसस्तनूभिः यशेमदेवहितं यदायुः।
व्यसेम
स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः स्वस्ति नः पूषा विश्ववेदाः स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः स्वस्ति नो बृहस्पतिर्दधातु।
स्वस्ति स्वस्ति स्वस्ति
ॐ शान्तिः शान्तिः शान्तिः।
यस्या भवद्भक्तजनार्तिहन्तु विचार्यतो स्तम्भेऽवतारस्तमनन्यलभ्यं लक्ष्मीनृसिंहं शरणं प्रपद्ये।
भवद्भक्तिहन्तु पुदरुत्तमन्येषु विजायतो पद्मेवतां प्रणं प्रपद्ये।
यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मयुग्मं व्यामोहतस्तैतराणि तृणाय मेने। अस्मद्गुरोर्भगवतोऽस्य दैकसिन्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये। श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि। प्रपद्ये निरवद्यानां निषद्यां गुणसम्पदां शरणं भवभीतानां षडगोपमुनीश्वर। श्रीरङ्गे स यतीन्दुना करुणया असौ स्यादिति प्रेक्षितं ख्यातः श्रीनरसिंहकार्यमुनिपादाम्बुजैन्दिरा भान्तिक्षान्ति दयादिविश्वगुणैर्भान्तं महत्मयसरं श्रीमद्रङ्गसरार्यो नृपतिं श्रेयानिधिं संशये। श्रीमत् श्रीरङ्गपृथ्वीश्वर सडरिपुणा संयमेन्द्रेण दृष्टं यस्तात्मानं नृसिंहेन नरेण प्रसादात्। प्राज्यं श्रीरङ्गहारि प्रभयति पदे प्राप्तलक्ष्मीनृसिंहास्थानं सेवेन्द्रं वीररघ्वीक्षरारि श्रीरङ्गनाथ षडगोपेन्द्रदृष्टं लक्ष्मीनृसिंहजलधि करुणैकपात्रं श्रीरङ्गवीररघुराट् षडगोपहृद्यं वेदान्तदेशिकेतीन्द्रमहं प्रपद्ये।
सकलगुणनिधिं
सम्प्राप्त अध्यात्मशास्त्रं नरहरिजलधिद्रङ्गभूकारिजाभ्यां कारुण्यात् श्रीनृसिंहेन्द्रसदैव आत्मनिक्षेपधन्यं वेदान्ते वावधूगत्वमिसलिता रङ्गपूर्वेण सूक्तं वात्स्यं नारायणार्यं परमतद्वनं व्याक्रियाख्यातमीढे श्रीमद्रङ्गसदारि संयमिवाल्लब्धाहमान्तद्वयं श्रीमद्वीररोद्वहाद्यशरदित्पादारविन्दाश्रयं श्रीमद्वेदवदं सदेशिकेते कारुण्यवीक्षास्पदं सेवे रङ्गधुरीणशासनवदं नारायणं योगिनं
नारायणं वेदान्त
श्रीमद्देशिकेतीन्द्रगणाक्षलब्धत्रय्यन्तसारमणवद्य गुणं बुधाग्र्यं नारायणाद्यैर्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथेतिशेखरमाश्रयामः।
नारायणाद्यतिशेखरमाश्रयामः।
ஓம் நம சதசே. இன்றைக்கு சுதினம். இன்னைக்கு பூராட நட்சத்திரமாக அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்தலத்தை நினைக்கும் போது ஐஷிங்கர் தான் நினைக்க முடியாத தோன்றது. அதாவது இந்த மடத்தினுடைய பெருமையை பார்சாயி திருவடி வாரத்தில் இந்த மடம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு இந்த ம மடத்தினுடைய மகிமையை ஐஷிங்க அடிக்கடி சாதிச்சாகும். அந்த அப்படிப்பட்ட பார்சாதன் திருவடியில் திருவடியிலேயே வேதாந்தவாத சுவாமியுடைய நூறாவது திருநட்சத்திரம் இங்கே ரொம்ப அதிக விமர்சையாக நடந்தது. இந்த ஐஷிங்கருடைய நூறாவது சதமான உற்சவம் எப்படி எப்படியோ பண்ணோன்றது மனசில் ஆடி எனக்கு எண்ணம் உண்டு. ஆனால் யாசிக்கிறதுன்றது ரொம்ப மனசு சிரமமாக இருக்குது. ஐஷிங்கர் ஏழுக்குச்சே நான் தனியாக பண்ண போகிறேன்னு சொன்னால் சரிடா பண்ணு அப்படின்னு சொல்லி சாதிச்சு ஏதாவது பண்ணி ஆகும். இப்போ நான் தனியாக பண்ணால் பார்த்தியா இவன் தனியாக பண்ணுறானேன்னு லோகம் விமர்சிக்கும். அந்த ஒரு கட்டுப்பாடுக்காக நானும் யாசிக்கிறதுக்கு சக்தி கிடையாது, லோகத்தாருக்கும் பயப்பட வேண்டியதாக இருக்குது. அந்த ரீதியில் நான் என்ன பண்ணுறதுன்னு பேசாமல் இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் சுவாமி காணிபவன் தேவனாச்சார சுவாமி, என்ன ஐஷிங்கர் திருநட்சத்திர நூறாவது என்ன பண்ண போறீர் அப்படின்னு சொன்னார். என்னடா இது, நாம் வந்து ஒன்றுமே பண்ண வேண்டாம்னு நினச்சிருந்தா இந்த சுவாமி கேட்குறாரு, ஏன் என்ன பண்ணணும்னு நினைக்கிறார் அப்படின்னா, ஏன் தேவளுக்கே தெரியாதாண்ணா, நான் ஏதோ பக்கபலமாக இருக்கேன், என்னை கொண்டு நீ என்ன பண்ண முடியுமா பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே ஐஷிங்கருடைய திருநாம ஐஷிங்கர் ஞாபகத்தை எழுதி இந்த சுவாமியை கொண்டு தான் சதசில் பால்யத்திலே இருக்க செய்ய இந்த சுவாமியை கொண்டு சதசெல்லாம் நடத்தியாச்சு. சரி இவரே வந்து கேட்குறேன்னா ஐஷிங்கருடைய நியமனம் தானே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணலான்னு கேட்டேன். கேட்ட உடனே வேதாந்த சுவாமியுடைய தேசிகாசய பிரகாசத்தோடையே அதுலேயே வச்சுடலாமே அப்படின்னு சாதிச்சார். சரி அப்படியே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுவாமியினுடைய ஐஷிங்கர் ரூபேன நியமனத்தினால அதை பண்ணலான்னு அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி அந்த சுவாமியே விஷயங்களை எந்த யார் யார் கொண்டு பண்ணலான்றதுக்கு அது தொடர்ந்து சொல்லியிருக்கார். அதில் பிரதானமாக சொல்லச்சு ஆரம்பிக்கச்சேயே இங்கே இந்த ஐஷிங்கரோட கூட சமானமாக இஞ்சிமேடு ஐஷிங்கர் திருவடியில் காலக்ஷேபம் பண்ண அதிகாரியாக இருக்கக்கூடிய விசிஷ்ட அதிகாரியாக இருக்கக்கூடிய சுவாமி வயோவிருத்தர், பல பிரகாரங்கள் பாஞ்சநாத்திரத்தில் பிரசித்தமானவர், எல்லாரையும் அனுகிரகிக்கக்கூடிய அனுகிரக சீலராக எழுதியிருக்கார். அப்படிப்பட்ட சுவாமி நம்மளெல்லாம் இங்கே எழுதியிருந்த அனுகிரகமான சக்தியை எம்பெருமான் கொடுத்துருக்கான். அதனால் அவரை சமப்படுத்தணும்னு சொல்லி அவர் தான் போய் பிரார்த்தித்தேன். அவர் தான் அத்தியட்ச ஆரம்பித்து வைக்கணும், சுபேன மனசாத்தியாயின்னு சொல்லுவா. அந்த மாதிரி அந்த ஐஷிங்கருடைய பரிபூர்ணமாக இஞ்சிமேடு ஐஷிங்கருடைய பரிபூர்ண அனுகிரகப்பட்டவர் அந்த சுவாமி ஆரம்பித்து வச்சா எல்லாமே சஃபலமாக நடக்கிறது தான் அந்த சுவாமியை பிரார்த்தித்தேன். அவரும் அவசியம் இதில் ரெண்டு ஒத்துமை என்னன்னாக்க, இந்த சுவாமியும் இந்த சதமான உற்சவத்துக்கு விஷயபுத்தராக இருக்கக்கூடிய ஸ்ரீ வில்லிவலம் அழகியசிங்கரும் ரெண்டு பேரும் ஒரே ஆச்சாரியன் திருவடியில் ஆசிரியித்தவர்கள். காலட்சேபம் பண்ணதுனோ இஞ்சிமேடு அழகியசிங்கர் திருவடியில். ஆனால் அது சுவாமி சாதித்தார், நாங்கள்லாம் ஏமாந்து போயிட்டோம், கடைசியில் அழகியசிங்கருக்கு திருமேனியில் கொஞ்சம் அசக்தமாக ஏழ உடனே அவருக்கு பண்ணி வைக்க முடியாத போயிடுது. அதுக்கப்புறம் நாங்கள் உடனே இந்த அழகியசிங்கிட்ட காலை இனிமேல் தாழ்த்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அழகியசிங்கர் அடிச்சு இந்த அழகியசிங்கிட்ட பண்ணிட்டேன் அப்படின்னு சாதிச்சார். அந்த மாதிரி இந்த புராண நட்சத்திரத்துக்கு ஜாதகத்தை ஜ ஜனிச்சவரான தேவலார் அழகியசிங்கர் திருநட்சத்திரம் இன்னைக்கு, வேதாந்த பாபு சுவாமியுடைய திருநட்சத்திரம் இன்னைக்கு. ஆக ரெண்டு ஒன்று சேர, ஏன்னா மடத்தில் எங்கேயாவது வச்சுருந்தானே அதுக்கு இதுக்கும் இதுவாக விரோதம் வரக்கூடாதுன்றதுக்காக பூரா நட்சத்திரத்தில் வச்சுருந்தது. அதுக்கேற்ற மாதிரி ஸ்ரீகாரிய சுவாமியை பிரார்த்தித்தேன். ஸ்ரீகாரிய சுவாமியாக வரேன்னு ஒத்துனார். சோகத்தூர் சுவாமிகிட்ட பிரார்த்தித்தேன், அவரும் வரேன்னு தான் சொன்னார். ஆனால் அவர் ரொம்ப சந்தோஷமாக தான் சொன்னார். இன்னைக்கு காலத்தால் அவர் வரலன்னு சொல்லி சொல்லிட்டார். அப்புறம் தான் காரணம் புரிஞ்சுது. ஒரு வேலைக்காக அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்துட்டு போகிறதுன்னா சிரமமாக இருக்கும், அவருக்கு எத்தனையோ காரியங்கள் இருக்குது, அதனால் அவர் ஏழலை அப்படின்னு சொல்லிட்டு மனசை ஒரு வேலையை தேத்திட்டேன். ஆக அடியனுடைய பிரார்த்தனைக்கு இணங்க ஐஷூர் சுவாமி, ஸ்ரீகாரியம் சுவாமி, காணிமகன் சுவாமி, மற்ற வித்வான்களையும் பிரார்த்திச்சிருக்கேன். எல்லாரும் அவளுக்கு எப்போ அவகாசமோ இது வரிசையாக பதினோரு மாதம் நடக்கும். கார்த்திகை மாதம் கடைசியில் அப்புறம் பார்த்துக்குவோம். ஐப்பசி மாதம் மட்டும் இது நிச்சயமாக நடக்கும். ஒவ்வொரு இடத்துல வச்சுக்கணும்னு இருக்கு. ஆக இந்த எல்லாருக்கும் ஆஹ்வானத்தை சமர்ப்பிச்சுட்டு மேற்கொண்டு சதச சுவாமியினுடைய அனுகிரக பாஷணத்தோட ஆரம்பிச்சுக்கணும்னா பிரார்த்திக்கிறேன்.
சரஸ்வதி அடியனே, இந்த சதசில் ஆன்மீக முடியாதானே நியமித்தா நியமனத்தை தாண்ட முடியலன்றதுக்காக நான் வந்திருக்கேன். சொல்ல போகிற விஷயத்தில் எத்கிஞ்சிது கூட நமக்கு சொல்ல யோக்கியது கிடையாது. இருந்தாலும் பாகவத நியமனம், பெரியவாள் அழினுடைய அனுகிரகம், இதை வச்சு ஏதோ ரெண்டு வார்த்தை நான் சொல்கிறேன். மேலே வந்து சுவாமிகள் வந்து உபாதாச பர்வத பக்கத்தை பற்றி சொல்ல போகிறார். இதை முக்கியமாக சுவாமியை பற்றி பேசணும். நீ சொல்லிச்ச பெரிய சுவாமி சின்ன சுவாமின்னு சொல்லுவாங்க ரெண்டு பேரையும், அண்ணன் தம்பிகள் ரெண்டு பேரையும் பெரிய சுவாமி சின்ன சுவாமின்னு சொல்லுவான். பெரிய சுவாமின்னு தான் அடியனுக்கு சர்வம் கிரணம். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் அந்த பெரிய சுவாமிகிட்ட தான் வச்சோம். சின்ன சுவாமி நானும் ஒன்றா இப்போ காலேஜில் வாசிச்சுட்டு பெரிய அப்போ அந்த சமயத்தில் சுவாமி கூப்பிட்டு சில விஷயங்களை சாச்சாகும். இது பெரிய சுவாமி சாச்சாகும். நான் இப்போ செய்ய சொல்ல முடியலன்னா கூட அது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் யுக்திகளை சொல்லி எந்த மாதிரி வழிக்கு வரணுமோ அந்த மாதிரி சாச்சாச்சு. அவருடைய அனுகிரகத்தால் தான் நான் வந்து ஏதோ சிரோமணி ஒன்று பாஸ் பண்ணி இன்னைக்கு இவ்வளோ தூரத்தில் இருக்கேன். அதோடு கூட சின்ன சுவாமின்ற விஷயம்னா பாக்கி பேரெல்லாம் சேர்ந்து பழகுவோம். அந்த மாதிரி பழகுனா கிடையாது. நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிகள் மாதிரி பழகணும். அப்படி நாள்லேருந்து வாசிக்கிற நாள்லேருந்து நேற்று போயிருந்தா அப்படி பழகணும். இப்போ ஸ்தானத்துக்கு வந்தாலும் நம்மளால் இது பண்ண முடியலையோ தவிர எங்க எனக்கு இந்த விஷயத்துல ரெண்டு பேருடைய அனுகிரகம் பூர்த்தியாக இருந்தது. அதாவது ஏதாவது ஒரு விஷயம் ஒன்றுனா கூட டேய் இங்கே வாடா, இது என்ன சொல்லு அது என்ன சொல்லுன்னு கேட்டோம். நம்ம சொல்ல முடியலன்னா கூட அதை இப்படி இப்படி சொல்லணும்டா அப்படின்னு இந்த மாதிரி சில விஷயங்களை சொல்லி கொடுத்தோம் பெரிய பெரியவர். இந்த மாதிரி அநேக விதங்களில் வந்து எனக்கு உபகாரம் பண்ணுற சுவாமி உபதேசம் பண்ணி நல்ல வழியில் வரணும்னு அந்த அவருடைய அனுபவத்தினாலே இன்னைக்கு தினம் வந்து ஒன்றும் குறவில்லை. அதே மாதிரி சகவாடியாக இருந்தால் கூட சின்ன விஷயம் அவருடைய சில நல்ல உபதேசம் எல்லாம் உண்டு. ஏதாவது விஷயம் இருந்தால் ஏழை என்ன ஏன்டா சுத்தம் பண்ணுற அவன் போய் என்னன்னு கூட சாச்சாகும். அவ்வளோ தூரம் என்னை தூக்கி வச்சது சின்னவர் தான். ஐயா இந்த மாதிரி ரெண்டு பேருடைய சப்ததியை கொண்டாடுறேன். நாம் இருந்து சப்ததி கொண்ட முடியாது, அசீதி கொண்ட உணர்வு இல்லை. இருந்தாலும் தத் ஞாபகமாகத்தானே அந்த வருஷத்தை கொண்டாடுறதுன்னு ஒரு சகவாரி லோகத்தில் எல்லாருமே அவனை உண்டு. அவர் பிறந்த நாள் கொண்டாடுறதுன்னு உண்டு. இருந்து கொண்டாடினா ரொம்ப விசேஷம் இல்லையா? கிடைச்சவில்லை லாபம் நமக்கு அப்படின்னு சொல்லி பெரியவாளுடைய வம்சத்தை வச்சு கொண்டாடுறதோ அதை வச்சு நினைச்சு நினைச்சு அதே திரும்பி திரும்பி செய்ய வேண்டியது இருந்து நம்மளுடைய பின்னால் வந்தவாளுடைய குடும்பத்தினுடைய அக்கறை. எல்லாருக்கும் அவ்வளோ தூரம் அக்கறை. நம்ம தாயார் தப்பதான் இப்படி மாதிரி இருந்தாலே இவ்வளோ தூரம் இப்படி இருந்தாலேன்னு சொல்லி அவளுக்கு நம்மளால இருந்து நம்ம ஏதாவது செய்யணுமே அப்படின்னு தானே இவ்வளோ தூரம் எடுத்து நம்ம சொல்ற இடத்துல நூறு இன்னும் ஆரம்பிச்சாச்சு. நூறாவது வருஷம் ஆரம்பிச்சாச்சு. சின்ன சின்னவருக்கு ஆரம்பிச்சு இன்னும் நடந்தது. ஒரு வருஷ காலம் இந்த மாதிரி நடக்கணும், நல்லா ஒன்றும் நடக்கணுன்றதுக்காக பெரிய பெருமாள் பிரார்த்தனை கொண்டு மேற்கொண்டு சுவாமிகள் வந்து பரமத பங்கம்னு வச்சிருவார். பரமத பங்கம் இருந்தாலே பரமதம் இருந்தா பரமதம்னா என்ன, அது எப்பேற்பட்டது, அது எந்த சொல்ல முடியும் அப்படின்ற விஷயத்தை வச்சு சுவாமி எப்படி எப்படி அதை கண்டிச்சிருக்கார், எந்த மாதிரி உபகாரம் பண்றார், அது கண்டற வழி இருந்தா அது எப்படி கண்டிச்சார்ன்றத அவ விசேஷமாக இருந்து சுவாமிகள் சாய்ப்பா போய் இருந்து அந்த செவி சாட்சி எல்லாரும் சொன்ன பண்ணவங்க நான் பிரார்த்திக்கிறேன்.